என் ஊர் இது சென்னைன்னு பேர், சுற்றி ஓடுதடா கூவாறு. டாலு கை மணக்கும் தொட்ட இடம் பூ மணக்கும். அவங்க வணக்கம் அன்னைக்கு இங்கே வந்தா டிக்கும் கூட்டமங்க. மதுரை எரிச்சவளே மனசு மாற கூடுமங்க. பொய்ய சொல்லட்டுமா, குப்பையில் கொள்ளையில் அள்ளட்டுமா, தனி ஒன்று கைகளிட்டதனே தோட்டத்தில் பாத்தி கட்டி கட்டுடும் பட்டணம் பட்டணம் இல்லாட்டி மனசு கட்டுடுமே. கல்லூரிக்கு போன கன்னி பொண்ணு மீனா, கல்லூரியை படித்ததில் கர்ப்பமான. ஏழை இங்கே கட்டிடங்கள் தனி இருக்குது, கஷ்டப்பட்ட ஏழைகள் அதோட தனி இருக்குது. எக்ஸ்டீரியர்னா வெளியே, பார் சொல்லுவாங்க, வால்னா சுவர், திவார் சொல்லுவாங்க, பில்டிங்னா கேன்னா கர்த்தே செய்ய முடியும். ஹெல்ப்னா உதவி செய்வது, மதத் கர்த்தே ஏர்னா காற்று, ஹவான்னு சொல்லுவாங்க. பொல்யூஷன்னா மாசுபடுத்தல், பிரதூஷன் சொல்லுவாங்க. ஈவன் அப்படி இருந்தபோது ஐசரிங்கிறதும் மினிமைஸ்னால் குறைக்கணும், டு கம் டு மினிமைஸ்னால் குறைக்கிறது, to make it less குறைஞ்சது. இம்பேக்ட் ஆஃப் அர்பன், அர்பன்னா அர்பனுடைய தாக்கம், जो सिटी है तो उनका ताकम बोलते हैं। ஹீட்டுனா சூடுபடுத்தணும், गरम हो जाता है। ஐலாண்டு, ஐலாண்ட்னா it is surrounded by water. चारों तरफ जो पानी में जो रहते हैं उसका आइलैंड बोलते हैं। மும்பை தாக்குதல், சதிகாரன் லக்வி கைது. எப்பா சர்வதேச அழுத்தத்தால் பாகிஸ்தான் நடவடிக்கை. அது எத்தனை வருஷம் ஆகிட்டு? 2004, அது எத்தனை ரொம்ப வருஷம் ஆகிட்டு. அது இப்போ தான் கைது பண்ணியிருக்காங்க. Days of more years are over, now they are catching. எத்தனை வருஷமாக கழிச்சு இப்போ பண்ணியிருக்காங்க. बहुत साल हो गया, अभी पकड़ता. எம்சன் ஹோம் தியேட்டர் ப்ரொடக்ஷன். முழுன்னா ஃபுல்லு, ஹோல் சொல்லுவாங்க. மும்பையில் 90 தலைவர் டைரக்டர் ஒன்று தமிழ் நடிச்சிருக்காங்க. Corona that time they to stop the marriage எல்லாம் அப்படி இருந்தது. இறைவனால் தோன்றிய வாழை. The coconut also God has made. அந்த தென்னை மரம் எல்லாம் யார்? All the trees are made by God தானே. அப்போ தென்னை மரத்தையும் கடவுள் தான் படைச்சிருப்பார். அது கோகோனட் भी भगवान ने बनाया, God only made. கள்ளச்சாராயம் பறிமுதல், கள்ளச்சாராயம் மூணு பேர் கைது. கள்ளச்சாராயம் those guy இந்த பெர்மிஷன் கேட்டு அரெஸ்ட், அவங்களே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போகணும். யார் பெர்மிஷன் கொடுக்காத மினிஸ்டர் உள்ளே தூக்கி போகணும். जो परमिशन देते हैं दारू पीने वाले को उनका भी स्टेशन में जाने का, சாராயம் குடிக்கணும் உள்ளே தூக்கி போடணும். அமல் பூஜை கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ எதிர்ப்பு. அதாவது அதுக்கும் எதிர்ப்பு இருக்கா. அது पूजा करने के लिए तो उनको नहीं बोलते. ऐसा कोई कोई लोग कल भी दुनिया में ऐसा तो रहते कोई. சாமியை பூஜை பண்ணாக்கா அதுக்கு ஒரு எதிர்ப்பா. அது சாமியை வச்சு எப்படி used to think about that using the God how to make a problem. அதாவது ப்ராப்ளம் எப்படி சாமியை வச்சு எப்படி ப்ராப்ளம் உண்டாக்க அப்படின்னு பார்க்காங்க. भगवान सोच रहे भगवान रखे हम लोग को कैसा, भगवान रखे हम लोग का कैसा प्रॉब्लम शुरू करता है, ऐसा लोग सोच रहे. Using the, you have to think about that, using the God how to make a problem. ऐसा सोच रहे भगवान रखे कैसे प्रॉब्लम हो शुरुआत करते हैं, ऐसा सोचते हैं. சினிமா டிக்கெட் கட்டணத்தை குறைக்க வேணும். It is okay, 700 rupees we go to native place in the bus at least from Kadayam to Melappapuram, Pappankulam, nearby Mukkudal and Thuppakudi, they used to ask 700 rupees for taking everything. But you have to, in Mumbai you are having 700, 800 nearby, 720, 150 nearby, so you can go. It is very nice, well done. So you can go with the less price only. வந்து குறைய இதில் தான் போகலாம். But to make it it's less only. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, ஏ தெரியுமா எனக்காகவே தானடி, மெல்ல மறுக்கின்றதே காதலி. தயிர்ப்பானை நிகழ்ச்சி ரத்து. வந்து சாமிக்கு தயிர்ப்பானை. கிருஷ்ணா முகுந்தா முராரே சாதண்ட கோப்பிலதுமே ஜெயநாடு என் வீடு, ஜெயன் என்பது என் வீடு, ஆன்மீகம் மக்கள் என் உறவு, என்னொரு என் வீடு. மிரட்டி கடுப்பத்த வாலிபர் கைத்தோட பாயாட்டம் ரேப் பண்ணியிருக்கானுங்க நாய்கள். எல்லாரும் வெளிநாட்டார், ஃபாரினர். அற்புதம் மனைவி சிறைக்கு அனுப்பியது ஏன்? தங்க விரும்புகிறீங்களா நண்பர்கள்? பெட்ரோல் காரில் வர, பெட்ரோல் காரில் போகிறீங்களா? எங்கே போகிறீங்க? சிறுவர் 66 கைதிக்கு கொரோனா. புதிய மந்திரி மினிஸ்டர் ஒரே நாள் this.
எல்லையை தாண்டிய பயங்கர வார்த்தையை சொல்லுவாங்க. அது எங்கே போகிறது கடலை தேடி, எங்கே போகிறது உறவை தேடி, எங்கே போகிறது நரை தேடி, எங்கே போகிறது உறவை தேடி, எங்கே போகிறது தேடி. பெண் மனதில் கம்மிக்கம் துணை இருந்தால் கம்மிக்கம் நரைக்கள் ஓடி வரும் என்று தான் காணுவதே ஒன்று எங்கே போகிறது தேடி. ரெண்டு குழந்தைகளை சாமி கைது வேலை செய்ய நடத்தி மும்பை அகமதாபாத் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் ரொம்ப ஸ்பீடாக போகும். ப்ராஃபிட்னா லாபம், லாபம் எழுத்த.